இதோ என் திருக்குமாரனின் முகத்தை பார்த்தால் ஏதோ ஒரு துக்ககரமான காரியம் நடக்கப் போகிறதாக எனக்கு தோன்றுகிறது. ஆயினும் என் பிதாவே, உமது சித்தம் போல் சகலமும் அனுபவிக்க காத்திருக்கிறேன்.
ஆம், என் நேசமுள்ள தாயே, இன்றைக்கு உமக்கு ஓர் விசேஷமான செய்தியை அறிவிக்க வந்தேன்.
என் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அடியாள் மனதில் நினைத்ததற்கும் என் திருக்குமாரன் வந்து விசேஷம் சொல்ல வந்தேன் என்பதற்கும் சரியாயிருக்கிறது. ஓ என் அன்புள்ள தெய்வீக குமாரனே, என்ன விசேஷம் சொல்ல வந்தீர்?
கேளுங்கள் தாயாரே, பாவி என்ற துன்பமெல்லாம் அன்னையரே எந்தாயே அடர்ந்ததென்னை சூழ்ந்ததம்மா. ஆவியும் திரேகமுமாய் அருகாக நாம் இருந்தோம். ஆனால் உம்மை பிரிய தாய்க்கு நேரமிதோ.
ஆசாரி யாரிடம் போய் அழகை மகன் யூதாசு ஆரைந்து வெளியின் மேல் அச்சாரம் பேசிவிட்டான். ஆள்படைகள் யூதர் அமைத்தார்கள் என்னை பிடிக்க. ஆயுதமோ தாம்புகட்டும் அடித்திறக்க முள்முடியும் ஆணியோ சுத்தி அள்ளாம் ஐமூன்று அடி உருசும் ஆயத்தம் செய்தார்கள் அருங்கொலையை செய்வதற்கு. ஆறுமற்று நீரிருக்க அந்தரத்தில் யான் இறக்க ஆதிபிதா சித்தமென்று விடையளித்தருளும் தாயாரே. ஓ என் நேசம் நிறைந்த தாயே, நான் மனிதர்களுக்காக பாடுபட்டு மரிக்க வேண்டிய காலம் கிட்டி வந்து விட்டது. என்னுடைய சீசனாகிய யூதாஸ் காரியோத் என்பவன் முப்பது வெள்ளிக்காசுக்காக ஆசைப்பட்டு என்னை காட்டிக் கொடுக்க துணிந்து விட்டான்.
ஆ, இது என்ன ஆச்சரியம்! அவன் உமக்கு மிகவும் பிரியமுள்ளவனாக இருந்தானே. அவனுக்கு நான் எவ்வளவோ பட்சம் காண்பித்தேன். அவனோ உமக்கு துரோகம் செய்ய போகிறான்.
ஆம், என் தாயாரே, அவன் செய்யவிருக்கும் துரோகத்தால் நான் பாடுபடவும் நீர் வியாகுல வாளால் ஊடுருவப்படவும் தேவ சித்தமாயிருக்கிறது. யூதர்கள் என்னை பிடித்து கட்டுவதற்கு கயிறு சங்கிலியும் அடித்து அநியாயம் பண்ண முட்பிரம்பும் சாட்டை சவுக்கு முதலிய எத்தனங்களும் சிரசில் அழுத்த முள்முடியும் கையில் கொடுக்க குறுங்கோலும் உடலில் அணிய பீட்டர் போர்வையும் உயிரை பறிக்க சிலுவையும் ஆணியும் ஆயத்தம் செய்கிறார்கள். உயிரும் உடலும் போலிருந்த நாம் இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்து போக வேண்டிய காலம் கிட்டி வந்து விட்டபடியால் நீர் கஷ்டிப்பட வேண்டாம். நான் பாடுபடவும் இப்பாடுகளை நீர் மனதிலே அனுபவிக்கவும் நான் சாகவும் நீர் உயிரோடு இருக்கவும் பிதாவின் சித்தமாகையால் எனக்கு பாடுபட போக உத்தரவு கொடுக்க வேண்டும் தாயாரே.
எந்த உயிர்க்குயிரே என் சமஸ்த பாக்கியமே, சுந்தர சௌந்தரிக ஜோதி ஒளியே என் மகனே, உந்தனையே யான் பிரிந்தால் உயிரறிக்கும் ஓர் உடலில் எந்த விதம் யான் துணிவே? ஏகபிதா மகனே என் நேசமே, நாயகனே, என் பிரிய ஓர் மகனே, என்னமுதே கண்மணியே, என்னுயிரே ஆருயிரே, இணையில்லார் புதனே, ஏகமற்ற என் சாமி, என்ன வீடை யான் உரைப்பேன். ஐயோ என் மகனே, நீர் கொடிய வாதைப்பட்டு சிலுவையில் மான ஈனமாய் சாகவும் நான் வீட்டில் சுகமாய் இருக்கவும் எனது மனம் பொருந்துமா? ஓ என் அன்புள்ள தெய்வீக குமாரனே, நானும் உம்மோடு கூட ஜீவ பலியாக வருகிறேன்.
அப்படியல்ல தாயாரே, நான் உலக இரட்சணியத்திற்காக பாடுபட்டு மரிக்கவும் நீங்கள் உயிரோடிருந்து இப்பாடுகளை நீர் மனதிலே அனுபவிக்கவும் பிதாவினுடைய சித்தமாயிருக்கிறது. ஆனதினால் நான் முன்னமே உங்களுக்கு சொன்னபடியே மரித்த மூன்றாம் நாள் நான் உயிர்த்தெழுந்து உங்களோடு இருப்பேன். தைரியமாய் விடை தர வேணும் தாயாரே.
என் திருக்குமாரனே, பிதாவுடையவும் உம்முடையவும் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து அடியார் சம்மதிக்கிறேன். எனக்கு உமது திருக்கரங்களால் கடைசி ஆசீர்வாதம் தாருங்கள்.